ஜாப் வைஸ் பெரிய அளவில் மாற்றம். இது வரைக்கும் ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணேன், ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணேன், அல்லது டிரான்ஸ்ஃபருக்கு வெயிட் பண்ணேன் அப்படின்னா பெரிய அளவில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் தடைப்பட்ட தன்மையில் பணம் வராமல் இருந்துச்சு, வழக்கு ரீதியாகவோ அல்லது கொடுத்த பணம் வராமல் இருந்தோ இது மாதிரி தன்மையில் இருந்துச்சுனாக்கா அதை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. வண்டி வாகனம் தொடர்புடைய யோகங்கள் கூட அதிகமாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆங்கில புத்தாண்டு 2025, இந்த புத்தாண்டு எந்த விதமான சுப சுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரும். அது ஏற்கனவே ஆல்ரெடி 2-3 சீரீஸ் போட்டுட்டோம். ஆனால் பிரசன்னத்தின் அடிப்படையிலையும் அஷ்டவர்க்க பரலின் அடிப்படையிலையும், அஷ்டவர்க்க பரல் அப்படின்னம்னாக்கா உங்களுடைய விதியை சொல்லக்கூடியது. உங்களுடைய ஆரோஸ்கோப்பை பார்த்தோம்னாக்கா அதில் ஒவ்வொரு பாவமும் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கு, அந்த பரல்கள் வந்து எந்தெந்த கோள்கள் தந்திருக்கு அப்படின்றது ஒரு துல்லியமான கணித முறை தான் அது. அதன்படி தான் விதிப்படி தான் நம்முடைய லைஃப் நடக்கும். அதை வந்து எந்தெந்த ஷெட்யூல் பண்ணுறது தான் அந்த திசை புத்திகள் அப்படின்றது. அதாவது நீங்கள் கஷ்டப்படணும், நீங்கள் சந்தோஷப்படணும், நீங்கள் லாபப்படணும், நீங்கள் நட்டப்படணும் அப்படின்றது உங்களுடைய அமைப்பு விதி. ஆனால் எந்த காலத்தில் நஷ்டப்படணும், எந்த காலத்தில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது வழிமுறைப்படுத்துறது, அதை கைட் பண்ணுறது தான் திசாபுத்தி. அப்போ ஒரு விஷயம் நடக்கும்னா அது கண்டிப்பாக நடக்கும், ஒரு விஷயம் நடக்காதுன்னா அது கண்டிப்பாக நடக்காது, எவ்வளோ தான் முயற்சி எடுத்தால் கூட. ஏன்னா அப்படி எடுத்தால் பெரிய அளவில் முயற்சி எடுத்தோம் தோற்று போகிறவங்க நிறையா இருக்காங்க. எந்த விதமான முயற்சியும் எடுக்காமையே பெரிய அளவில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட தன்மையில் ஏதோ ஒரு இயக்க சக்தி இருக்குது, ஏதோ ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்குது அப்படின்றத நம்ம நம்புகிறோம். அது ஜோதிடத்தின் அடிப்படையாக, ஜோதிடத்தின் வாயிலாகவும் நம்ம உணர முடியுது. அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஷர்டன், ஒவ்வொரு பர்சனுக்கும் ஒவ்வொரு ஜாதகம் இருக்குது. அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அடிப்படையில் தான் உனக்கு பலன்கள் நடக்குது. அப்போ பலன்கள் நடக்குது அப்படின்னம்னாக்க சூட்சமமான முறைகள் தான் இந்த அஷ்டவர்க்க பரல் முறை. அப்போ ஒரு பாவத்தில் ஒரு எந்தெந்த ராசியில் எவ்வளோ பரல்கள் பெற்றிருக்கோ அந்தந்த பாவத்தின் அடிப்படையில், அந்த பரலின் எண்ணிக்கையின் அடிப்படையில், அப்போ அதிகபட்சம் ஒரு 27க்கு மேலே, ஒரு 25 இருந்தால் நார்மலு, 25க்கு மேலே அல்லது 27க்கு மேலே ஒரு பரல் ஒரு ராசி பெறுது அப்படின்னம்னாக்கா அந்த பாவம் உங்களுக்கு வலிமையாக செயல்படும்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா எந்தெந்த பாவங்களில் கம்மியாக இருக்கணும் அப்படின்னம்னாக்கா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல பரல்கள் கம்மியாக இருந்தால் நல்லது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ ஆரோக்கியமற்ற தன்மையில் இருக்கிறதுன்றது வேற, ஆரோக்கியமான தன்மையில் இருக்கிறதுன்றது வேற. அப்போ ஆரோக்கியமற்ற தன்மையில் இருக்கணும் அப்படின்னம்னாக்கா 6ஆம் இடத்துல பரல்கள் குறைவாக இருக்கணும்னு அர்த்தம். ஆனால் 6ஆம் இடத்துல பரல்கள் குறைவாக இருக்குது அப்படின்னம்னா வேலை வாய்ப்புகளையும் அது இழக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் பெறும். அப்போ ஒரு விஷயத்தை வந்து பேலன்ஸாக தான் பார்க்கணும். அப்போ 6ஆம் இடம் எப்படி இருக்கோ அதுக்கு நேர் 12ஆம் இடம் அதோட வலிமையான தன்மையில் இருக்கணும். அப்போ ரெண்டுமே கெட்டு போனால் தான் ஒரு மனிதனுடைய தன்னுடைய வாழ்நாளில் கடினமான இறக்கமான தன்மையில் போய், இறக்கமானனாக்கா இறங்கு முகத்தில் வசிக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுவான். அல்லது அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் இருக்குது அப்படின்னம்னாக்க 8 அதிர்ஷ்டத்தையும் சொல்லும். அதே நேரத்தில் பிரச்சனைகள், வில்லங்கங்கள், வழக்கு தொந்தரவுகள், அவமானங்கள் எல்லாத்தையும் தரும். அவமானப்படாமல் ஒரு பெரிய விஷயம் நடக்காது. அப்போ அவமானப்பட்டால் ஏதோ ஒரு அப்போ ஒரு அதாவது புயலுக்கு பின் வரும் அமைதி போல தான் ஒரு விஷயம். ஒரு அமைதிப்படணும் அப்படின்னம்னாக்கா ஒரு பெரிய அளவில் ஒரு கலவரம் நடக்கும். அப்போ ஒரு கலவரம் நடக்குது அப்படின்னா ஒரு பெரிய அளவில் நமக்கு அவமானப்பட்டிருந்தா, ஒரு அசிங்கப்பட்டிருந்தா, நமக்கு ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருந்தா, நமக்கு பெரிய இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுத்தா, அதெல்லாம் கடந்து வர்றப்ப நமக்கு பெரிய அளவில் ஒரு சாத்வீகமான அமைதியான ஒரு தன்மை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறும். அதன் அடிப்படையில் தான் பார்க்குறது தான் அஷ்டவர்க்க பரல் அப்படின்றது. இதில் பிரசன்னத்தின் அடிப்படையில் பார்க்குறோம் அப்படின்னம்னா, பிரசன்னம் அப்படின்னம்னாக்க இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பிரசன்னத்தின் பார்க்குறப்ப, பிரசன்னம் அப்படின்றது தனிப்பட்ட முறைக்கும் ஒரு மனிதனுக்கு பார்க்க முடியும். அது ஜாதகமே இல்லை, ராசி சக்கரமே இல்லை, எனக்கு டேட்டா பர்த்து தெரியாது, டைம் ஆஃப் பர்த்து தெரியாது, பிளேஸ் ஆஃப் பர்த்து கூட தெரியாது, அல்லது இதெல்லாம் தெரிஞ்சாலும் அக்யூரேட்டாக தெரியாது அப்படின்னம்னா பிரசன்னத்தின் அடிப்படையில் தெரிஞ்சுக்கலாம். அது ஆனால் என்னென்னா, ஏதாவது ஒரு கேள்வி ஒரு நேரத்தில் கேட்கலாம். திரும்ப திரும்ப நமக்கு சாதகமாக, அதாவது பூ போட்டு பார்க்குற மாதிரி நமக்கு பாசிட்டிவாக வர வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது, அதாவது கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு கேள்வி இது நடக்குமா நடக்காதா, நடக்கும்னாக்க எப்போ நடக்கும், நடக்காதுனாக்க எவ்வளோ நாளைக்கு நடக்காது அப்படின்றது மட்டும் தான் அதில் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அது துல்லியமானதாக இருக்கும். அது வேறு. அது கேரளாவில் அதிகமாக பார்க்கப்படுறது பிரசன்ன மார்க்கம் தான். ஏன்னா இந்த இடத்துல அஷ்டவர்க்க பலன்றது துல்லியமாக நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு பாவம் நமக்கு பிறப்புலேயே நமக்கு எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை. பிரசனம் அப்படின்றது ஒரு விஷயம், ஒரு காரியம் நடக்கும் நடக்காது அப்படின்றத சொல்லக்கூடியது. இந்த 2025 உங்களுக்கு எந்தெந்த பாவங்க இயக்குது, எந்தெந்த பாவங்க இயங்காம தன்மையில் இருக்க போகுது அப்படின்றத பார்க்குறப்ப, அதிகமாக இயங்குறது இப்போ என்ன பாவம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்றதும், இப்போ இனி வரக்கூடிய காலத்தில் என்ன பாவம் இயங்க போகுது, பாவம் மீன்ஸ் எந்த பலாபலன்கள் கூடுதலாகவும் குறைவாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத இந்த கடகராசி நேயர்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் இந்த காணொலியில். அப்படின்றப்ப இந்த இடத்துல உங்களுக்கு ஏழாம் பாவம் தான் இப்போ அட் ப்ரெசென்ட் நடக்குது. அதிகபட்சம் எல்லாருக்குமே இந்த கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்துக்கு அதிபதி 8ல் போனால், அஷ்டமத்து சனியாக இருந்து 7 கூட 8க்கு போனாலே கணவன் மனைக்குள்ள டிஸ்பியூட்டு பெரிய அளவில் இருக்கும். அல்லது பிரிவை நோக்கி நகர்றது, செப்பரேஷனாக இருக்கிறது, அல்லது அவங்களுக்குள்ள ஒரு மிஸ்கம்யூனிகேஷன், மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கடகராசி நேயர்கள் ஒரு இன்னும் சொல்லப்போனால் சிம்மத்தை விட கடகன்றது ஒரு ஏழாம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு ரொம்ப பகை தான். சிம்மத்துக்கு சூரியனுக்கும் சந்திரன், கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன், ரெண்டு பேருக்குமே சனி பகை தான். அப்போ இந்த சனி வந்து உங்களுக்கு சிம்மத்துக்கு கூட என்னன்னாக்கா அந்த இடத்துல ஆறாம் பாவாதிபதியாக மட்டும்தான் இருக்கார். ஏழாம் பாவாதிபதி 6க்கு வந்தால் மட்டும்தான் கணவன் மனைக்குள்ளே விரிசல் ஏற்படுறது, பிறவு ஏற்படுறதெல்லாம் இருக்கும். ஆனால் கடகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே, அதாவது அந்த கழுதைக்கு வாக்கப்பட்டால் எப்படி உதப்பட்டே தீரணுமோ அது போல் என்னன்னாக்கா இந்த மனுஷனை எப்போ கல்யாணம் பண்ணுமோ, இந்த மனுஷன் எப்போ கல்யாணம் பண்ணுமோ, அந்த மாதிரி அந்த டைம்லேருந்து மேரேஜ் டேட்லேருந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு கலத்திர தோஷன்றது நார்மலாகவே இருக்கும். அந்த அதாவது கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களையோ அல்லது முறைகளையோ, முறைகள்னாக்கா I means உறவுகள்னாக்கா அந்த இணையாக அது வர அதுக்கு இணையான நபர்களை வாழ்க்கையில் கிராஸ் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகளை பெறுவாங்க அதிகபட்சம். அதுவும் அந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கலான டைம் இந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாமஸ்து சனி, கண்டச்சனி, ஜென்ம சனி, இந்த மாதிரி பீரியட்லாம். ஏன்னா 7 8 கூட எப்பயுமே கருத்து வேறுபாடு ஒத்து போகிறது ரொம்ப கஷ்டம்.
அவங்க வீக்கான ஃபெல்லோவா உங்களை பொறுத்த வரைக்கும் சனி வீக்காக இருந்தாலும் சிக்கல், பலமாக இருந்தாலும் சிக்கல். ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய சந்திரன் சனின்றது புனர்வியோகம். ஒரே ராசியில் சந்திரன் சனி இருந்தால் புனர்வியோகம், அந்த பாவம் கெட்டு போயிடும். அதாவது திருமணம் 7ஆம் இடத்துல சேர்ந்துருக்கு அப்படின்னம்னாக்கா கிட்டத்தட்ட இப்போ ஜென்மத்தில் சேர்ந்தாதான் புனர்வு யோகம் உங்களை பொறுத்த வரைக்கும். அப்படின்றப்ப உங்கள் லக்னமாக இருந்து உங்கள் ராசி இதே உங்கள் வேறு லக்னமாக இருந்து ராசி கடகராசியாக இருந்து கடகத்திலேயே சனி இருக்கிற பட்சத்தில் மிகப்பெரிய அளவில், அதாவது புணர்வு யோகன்றது அந்த பாவத்தின் தொடர்புடைய பலன்கள் நெகட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அல்லது லேட்டாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது 7ஆம் இடமா வந்தா நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் மகர லக்னமாக இருந்து 7ஆம் இடத்துல சந்திரன் கடக ராசியாக இருந்து அதுலேயே சனி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, வீட்டோட மாப்பிள்ளைய வீட்டோட அதாவது ஒரு ஜென்ம சனி காலை சுற்றியே கிடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதாவது என்னன்னாக்கா அவங்கள டிபெண்ட் பண்ணியே தான் சர்வைவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க, அல்லது அவங்கள சுற்றியே தான் உங்களோட எண்ண அலைகள் ஓட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தன்மைகள் இருக்கும். இந்த இடத்துல 7ஆம் இடம் தான் இந்த 2025 எங்கே போகுது அப்படின்னா அந்த இடத்துல என்ன எவ்வளோ பரல் வாங்குது அப்படின்னம்னா உங்களுடைய இல்லை ராசி சக்கரத்தில் 31 பரல்கள். அப்போ உங்களுக்கு வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குது. நீங்கள் சொல்கிற காரியங்கள் அனைத்தும் நினைக்கிறதுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் 7ஆம் இடத்துல 23 பரல்கள் தான் இருக்குது. அப்போ எதிர்பார்ட்டி அப்படின்றது ரொம்ப வீக்காக இருக்கார். இந்த இடத்துல என்னன்னாங்க, எதிர்பார்ட்டி வீக்காக இருந்தே இவ்வளோ டியூட்டி பார்க்குறாருன்னா இன்னும் பலமாக இருந்தாருன்னா எப்படி பார்ப்பார்? போன லாஸ்ட் இயர்லாம் இந்த டைம் வரைக்கும் இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. பட் இந்த டைம் அப்படின்றது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெரிய அளவில் இருக்குது. ஏன்னா ஆரம்பம் தான் முழுமையாக இயங்க போகுது. அப்போ this R that, ஒன்று சேருமா சேராதா, இருக்குமா இருக்காதா, பிரியுமா பிரியாதா, இந்த தன்மையில் ஒரு அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான காங்கிரீட்டான ஒரு முடிவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த 2025 இருக்குது. இது வரைக்கும் டிஸ்பியூட் இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, செப்பரேஷனில் இருக்கும், நாங்கள் சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அல்லது மறுமணத்துக்கான வாய்ப்புகள் தான் இருக்கா அப்படின்னு நம்ம ஆல்ரெடி செப்பரேஷனாக இருந்தால் திருமணத்துக்கு உண்டான தன்மைகள் நிறையா இருக்குது. ஏன்னா 7 கூடன் உங்களுக்கு இப்போ அட் ப்ரெசென்ட் 9ஆம் இடத்துக்கு மே மாதத்துக்கு பிறகு பிரவேசிப்பார். அதுவும் உங்களுக்கு கேட்டையோட நட்சத்திரத்துலையும் சனியோட நட்சத்திரத்துலையும் பிரவேசிக்கிறப்ப தான். அப்போ குருவோட நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிறப்ப, அதாவது இப்போ அட் ப்ரெசென்ட் டிசம்பர் 30லேருந்தே உங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்தில் என்ட்ராயிட்டார். இப்போ 6, 9 தான் இயங்குது. அப்போ வேலை வழி பெரிய அளவில் மாற்றம், திருமணத்தில் ஒரு பெரிய அளவு இது வரைக்கும் தடைப்பட்ட திருமணங்கள் அல்லது பிரச்சனைக்குரிய திருமண வாழ்க்கையாக இருந்துச்சுனாக்கா அதில் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அல்லது ஒரு அளவுக்கு ஸ்மூத்தாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வரைக்கும் ஒரு எதிரியை பார்க்குற மாதிரி உங்களை பார்த்தவங்க உங்கள் லைஃப் பார்ட்னர் இப்போ வந்து இன்னுமே அந்யூன்யமாக வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல 23 பரல்கள் தான் இருக்குது அப்படின்னம்னாக்கா அவங்களால நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா உங்களுடைய தைரிய ஸ்தானத்தில் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற கேது 2ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அந்த 3ஆம் இடத்துல எவ்வளோ பரல்கள் வாங்குதுனாக்கா 33 பரல்கள். உங்கள் ராசியை விட 3ஆம் இடம். அப்போ எனாமரஸ் தைரியம், எனாமரஸான இது வரைக்கும் ஒரு அதாவது சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்றாங்க பார்த்தீங்களா, அது போல் உங்களுடைய ராசி ஸ்தானத்தில் கூட 31 பரல் தான், பட் தைரிய ஸ்தானத்தில் 33 பரல்கள் அப்படின்றப்ப உங்களுடைய எண்ணங்கள் அப்படின்றது 22 பலன்கள் தான் பெறுது 5ஆம் இடம். ஆனால் உங்களுக்கு 3 குடை 5ல் இருக்கிறதுன்றது அதிகபட்சம் ஜாப் வைஸ் பெரிய அளவில் சேஞ்ச் ஓவர் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 6ஆம் இடத்துல சூரியன் சந்திரன் உங்களுடைய ராசி அதிபதியும் சரி, உங்களுடைய 2 கூடைய சூரியனும் சரி, 2 பேரும் சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்குது. அதாவது சந்திரன் 6ல் இருக்கிறது தவறுனாக்கா கொஞ்சம் கில்ட்டினஸ்ஸு, கொஞ்சம் உங்களுக்குள்ள ஒரு பிரேக்கு, உங்களுக்குள்ள தெளிவற்ற சிந்தனை தன்மை, அதாவது முடிவெடுக்கிற திறனில் அதாவது தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனால் 2 கூடை 6ல் இருக்கிறதுன்றது உங்களுக்கு குடும்ப ரீதியாக நிறைய முடிவுகள், முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 2025ன்றது இது வரைக்கும், அதாவது எப்படி ஒரு கண்டச்சனியும் அஷ்டமத்து சனி கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 9ல் பாக்கியஸ்தானத்தில் இருந்த ராகு போலக்கும் தடை செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஏன்னா இந்த இடத்துல 9ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல சனி, 8ஆம் இடத்துல சனி. இப்போ அஷ்டமத்து சனி விடுதலை ஆகுது. அது வந்து இப்போ ராகு 9லேருந்து அவர் 8ஆம் இடத்துக்கு வராரு. ராகு 8ல் வர்றது நல்லது. 9 பாக்கியஸ்தானத்துலேருந்து தகப்பனுக்கு தோஷத்தையோ அல்லது தகப்பனுக்கு இணையான மனிதர்கள் நம்மளை வந்து நகர்த்தி தொலைச்சு, அதாவது அவங்கள விட்டு விலக்கி வச்சது காலங்கள் இந்த 2024 இருந்திருக்கும். இப்போ 2025 பீஸ்ஃபுல்லான அமைதி, அதாவது ஒரு இடப்பெயர்ச்சி பெரிய அளவில். இன்னொன்று ஒரு புதிய தொழில் இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா 7 கூட 9 போனாலே உங்களுக்கு சனி தான். 7 கூட இது வரைக்கும் தடையாக இருந்த புதிய தொழில் முயற்சிகள் அனைத்தும் அதாவது தடைகள் தவிடுபடியாகுது. இது 9ல் போகிறப்ப சனி பாக்கியஸ்தானத்தில் சனி பயணிக்கிறப்ப 8 கூட 9க்கு போகிறது வழக்குகள் வந்து விடுதலை. இது வரைக்கும் கோர்ட்டில் டிஸ்பியூட்டில் இருக்குது. உங்களுடைய பர்சனல் கேஸாக இருக்கட்டும், உங்களுடைய பிஸ்னஸ் கேஸாக இருக்கட்டும், உங்களுடைய வாய்க்கா வரப்பு தகராறாக இருக்கட்டும், ப்ராப்பர்ட்டி கேஸாக இருக்கட்டும், எல்லாமே விடுதலை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல ராகு 8லேருந்து 2ஆம் இடத்தை பார்வையிடுறதும், சனி வந்து 9லேருந்து 3ஆம் இடத்தை பார்வையிடுறதும். அப்போ 3ஆம் இடம் அப்படின்றது தடைகள், அதாவது கம்யூனிகேஷனில் இருந்த பிரேக்கு தடைகள் அதெல்லாம் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ 9ல் சனி போகிறதும், அதே மாதிரி 9ல் இருக்கிற ராகு 8ஆம் இடத்துக்கு வர்றதும், அதே மாதிரி உங்களுக்கு இயங்க போகிற பாவம் அப்படின்றது 6ஆம் பாவம் தான். 6ஆம் பாவாதிபதி உங்களுக்கு இது வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்தவர் இப்போ விரயஸ்தானத்துக்கு போக போகிறார். அப்போ 6ஆம் இடத்துக்கு அதிபதி 12க்கு போகிறது பெஸ்ட்டு. ஜாப் வைஸு பெரிய அளவில் மாற்றம். இது வரைக்கும் ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணேன், ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணேன், அல்லது டிரான்ஸ்ஃபருக்கு வெயிட் பண்ணேன் அப்படின்னா பெரிய அளவில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஜனனச்சாட்டும் அதே மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சுனாக்கா, இதே நேரத்தில் உங்களுடைய தசாபதிகள் வந்து 9, 12 இருந்துச்சுனாக்கா வெளிநாடு வெளி தேசம் எல்லாமே பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 6ஆம் இடம் தான் எங்கே போகுது அப்படின்னம்னாக்கா, இப்போ ஏதாவது ஒரு அரசாங்க ரீதியாக, ஏன்னா இந்த இடத்துல சூரியன் சந்திரன் 2 பேருமே உங்களுக்கு சுக்கிரன் சாரம் பெறாங்க. சுக்கிரன் உங்களுக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் சாரம், உங்களுடைய யோகாதிபதி சாரம் பெற்றிருக்காரு. இந்த யோகாதிபதி உங்கள் ராசியிலே இருக்கார். அப்போ செவ்வாய் இந்த ராசியில் இருக்கிறதுன்றது மிகப்பெரிய யோகம். அதாவது உங்களுக்கு யோகாதிபதி ராசியில் இருக்கிறதுன்றது இது வரைக்கும் முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றத்தில் இருந்த ஒரு காங்கிரீட்டான முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கணவன் மனைவியெல்லாம் இது வரைக்கும் சேர்ந்துருந்தோம் அப்படின்னம்னாக்கா அதில் ரொம்ப தீவிரமான ஒரு உணர்வு ரீதியான பிடித்தமும் அதேமாதிரி விலகி இருந்தால் கூட மீண்டும் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது வரைக்கும் திருமணம் முறிவு பற்றிய பிரச்சனைகள்லாம் கோர்ட்டு டிஸ்பியூட்டில் இருந்தீங்கன்னாக்கா அதெல்லாம் ஸ்மூத்தாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மியூச்சுவலாக அதிகபட்சம் மியூச்சுவலாகவே நீங்கள் வந்து உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோட விலகிறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா இந்த இடத்துல 9ஆம் இடத்துக்கு அதிபதி, அதாவது 9ஆம் இடத்துக்கு அதிபதி 12க்கு போகிறாரு. அப்போ உங்களுக்கு வேலை வழி பெரிய அளவில் மாற்றம். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம். ஏன்னா 7 கூடிய 9க்கு போனாலே உங்களுக்கு மறுமண திருமணங்கள் எளிதாக நடக்கும். இது வரைக்கும் தடைப்பட்டிருக்கு அல்லது நாட்பட்ட ஒரு 30+ ஆயிடுச்சு எனக்கு ஏஜ் அப்படின்னம்னாலும், இது 30+னாலே ஒரு 21, 22, 23ல் மேரேஜ் ஆனால் அது ஒரு ஒரு சாதாரண ஒரு 21, 22ல் நடந்துச்சுனாக்கா அது ஒரு நார்மல் ஒரு மேரேஜ் லைஃபு. இதே 30+, 34, 35 இந்த மாதிரி ஆயிடுச்சுனாக்கா ரொம்ப சோ லாங் பீரியட் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் ஒரு இல்லற வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை இருக்கும் அப்படின்னம்னாக்கா ஒரு 10 to 15 years தான் இருக்கும். அப்போ அந்த 10 to 15 years பீஸ்ஃபுல்லாக போனால் மட்டும்தான் அது ஒரு நல்ல ஜாய்ஃபுல் லைஃப்பை கொடுக்கும். ஆனால் அதுக்கு இப்போ கொஸ்டின் மார்க்காக இருந்தது விலகுது. அதாவது அந்த மாதிரி ஒரு சந்தேகம், இது மாதிரி நல்லா வரணும் வருமா, நல்ல ஒரு நமக்கு லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்களா அப்படின்னு ஒரு டவுட்ஃபுல்லாக இருந்தது. ஆல்ரெடி ஒரு மேரேஜ் லைஃப்லேயோ அல்லது பர்சனல் லைஃப்லேயோ அடிபட்டோம். ஆனால் இதே மாதிரி திருப்பி நமக்கு வந்து இது மாதிரி ஒரு கில்ட்டியான லைஃபு க்ரியேட் ஆகிடக்கூடாது அப்படின்னு ஒரு பதட்டத்தோட பயத்தோடு இருந்தது கொஞ்சம் தெளிவாகுது. இந்த இடத்துல தைரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது 2ஆம் இடத்துக்கு வராரு. அதுவும் சூரியன், சுக்கிரன், கேது ஓட நட்சத்திரங்கள் தான் அந்த இடத்துல இருக்குது. அப்போ அவர் வந்து பெரிய அளவில் உங்களுக்கு புதிய இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்போ அல்லது புதிய உறுப்பினர்கள் உறவுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்போ பெறுவீங்க நீங்கள். அதனால் தேர்வு எழுதுகிறவங்க தகுதி பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தோல்வி இது வரைக்கும் தோற்றுக்கிட்டே வரேன், பெரிய அளவில் நான் சக்ஸஸ் பண்ணாத தன்மையில் இருக்கேன் அப்படின்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த 6ல் இருக்கிற சந்திரன் சூரியன் 2 பேருமே செய்கிறாங்க. ராசியாதிபதி சந்திரன் 6ல் இருக்கிறதுன்றது அது சுக்கிரன் சாரம் பெற்ற தன்மையில் இருக்கிறது. சுக்கிரன் யார் உங்களுக்கு? சுகாதிபதியும் அவர் தான், லாபாதிபதியும் அவர் தான். லாபாதிபதி சாரத்தில் இருக்கக்கூடிய சுகாதிபதி சாரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் 6ஆம் இடத்துல இருந்து மிகப்பெரிய அளவில் 2 கூடிய சாரம் பெறதுனால ஒரு இது வரைக்கும் தடைப்பட்ட தன்மையில் பணம் வராமல் இருந்துச்சு, வழக்கு ரீதியாகவோ அல்லது கொடுத்த பணம் வராமல் இருந்தோ இது மாதிரி தன்மையில் இருந்துச்சுனாக்கா அதை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. வண்டி வாகனம் தொடர்புடைய யோகங்கள் கூட அதிகமாக இருக்குது. ஏன்னா 4ஆம் அதிபதி 8ல் இருந்தாலும் அவர் செவ்வாய் சாரம் பெற்றதுனால பூமி சேர்க்கை, புதுசாக ஏதாவது இடம் வாங்குறதுக்கோ அல்லது வீடு கட்டுறதுக்கோ உண்டான வாய்ப்புகள் இந்த ஆண்டு 2025ன்றது இருக்குது. அப்போ இது வரைக்கும் அஷ்டம சனி கம்ப்ளீட்டாக விளக்குது உங்களுக்கு. இது வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்து ஏகப்பட்ட தரித்திரியமான தன்மைகளை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி இப்போ 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. அது சுயசார், அந்த இடத்துல சுய ஸ்டார் இருக்குது. புரட்டாதினாக்க உத்திரட்டாதி 1 2 3 4 பாதங்களும், அப்புறமா ரேவதி 1 2 3 4 பாதங்கள். இது பாவ ரீதியாக அம்ச ரீதியாக பார்க்குறப்ப உங்களுடைய 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம் தான் உங்களுக்கு சனி ஆக்டிவ் பண்ண முடியும். அப்படின்றப்ப உங்களுக்கு தனஸ்தானம், தைரியஸ்தானம், சுகஸ்தானம், கற்பனை அதாவது கனவு ஸ்தானம், இந்த ஸ்தானங்களை தான் சனி தரப்போகிறாருனாக்க அதாவது உங்களுடைய தயக்கமான தன்மைகள் தான். அப்போ உங்களுக்கு இது வரைக்கும் தயக்கமாக தயங்கி இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு டவுட்லேயே இருந்த தன்மைகள்லாம் அதிகமாக விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 3ஆம் இடம் மிகப்பெரிய அளவு எனாமரஸான, அதான் சொல்கிறேன், எனாமரஸான தைரியம் உங்களுக்கு எங்கேருந்து தான் இந்த தைரியம் வந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியாது. ஒரு முடிவு எடுப்பீங்க, அந்த அப்ளை பண்ணுவாங்க, அது பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ 2025ன்றது 100% ஹோப்பான தன்மைகளை தான் இருக்குது. அப்போ எந்த விதமான ஒரு சப்போர்ட்டும் இன்னும் தேவையில்லை, அடுத்தவங்களுடைய அட்வைஸ் தேவையில்லை, எந்த கோயில் குளம் இது கடவுள் அதுன்னு கூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் கூட உங்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் செய்கிறதானா தப்பு இல்லை, பட் அது செஞ்சால் தான் நடக்கும் அப்படின்றது அதுக்குண்டான தேவையும் இல்லை. அப்போ உங்களுக்கு நேச்சராகவே அந்த ஒரு பாசிட்டிவான ஒரு பீரியட் ஆஃப் டைம் வந்துடுது உங்கள் லைஃப்குள்ளே. அது நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவில் சக்ஸஸ் தர்றதுக்கான வாய்ப்பு 2025ன்றது என்டையர்லி, அதாவது 2024க்கும் 25க்கும் ஹியூஜ் வித்தியாசம், கிட்டத்தட்ட 100% அந்த மாதிரி வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. அதனால் கவலைப்பட வேணாம். தைரியஸ்தானம் ஒரே ஒரு விஷயமே அந்த இடத்துல தைரிய ஸ்தானாதிபதி 5ல் இருக்கார். உங்களுடைய பகைப்பெற்ற தன்மையில் இருந்தால் கூட அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி கேட்ட 3ஆம் பாதன்றப்ப சரி உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை தான் குறிக்கும். அப்போ 5 8 கனெக்ட் ஆகுது அப்படின்னா சந்திரன் தான் கேடக்கூடாது, 5 8 கனெக்ட் ஆகக்கூடாது சந்திரன். ஆனால் இந்த இடத்துல புதன் தான் 5 8 கனெக்ட் ஆகுறாரு அப்படின்னம்னாக்கா புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கான சாதகமான சூழ்நிலை உருவாக்கிற தன்மைகளும் இருக்கும். அதே நேரத்தில் எப்படிப்பட்டதை நீங்கள் வந்து ஒரு ஃபார்மேட்டை க்ரியேட் பண்ணால் கூட அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உங்களுடைய லைஃப் பார்ட்னரும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னரும் சரி, உங்களுடைய எதிர் ஆளிகள் எதுவும் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய பேரண்ட்ஸாக இருக்கலாம், உங்களுடைய ப்ரொஃபஸர்ஸாக இருக்கலாம், உங்களுடைய ஆசிரியராக இருக்கலாம், அல்லது நீங்கள் சப்போர்ட் பண்ணுற அல்லது நீங்கள் எய்ம் பண்ணக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய பர்சன்ஸ் யாராக இருந்தாலும் சரி, இவங்கள்ட்ட உதவி கேட்டால் அது கிடைக்குமா, இவங்கள்ட்ட கேட்டோம்னாக்கா நடக்குமா, இந்த மாதிரி தன்மையெல்லாம் இருந்தது எல்லாமே 100% நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவலைப்பட தேவையில்லை. இது வரைக்கும் தடைப்பட்ட தன்மைகள் இருந்த எல்லா விஷயங்களும் அகல்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால், ஏன்னா அஷ்டம சனி தராத சந்தேகம் இருக்காது, அதிகபட்சம் நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய டவுட்ஸு, நிறையா ஸ்லாஸு, நிறைய டவுன்வேர்ட்ஸு, இந்த மாதிரி லைஃபு பெரிய அளவில் இரிட்டேட்டான ஒரு ஃபேஸ் பண்ணியிருக்கிறது பிரச்சனைகள் நிறையா இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி அந்த மாதிரி தன்மைகளை தான் தருவார் கடகத்துக்கு. அந்த தன்மைகளில் ஏதாவது உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் சந்தேகங்கள் இருக்கும், ஏதாவது இல்லை கம்பல்சரி உங்களுக்கு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த காணொலி பார்க்குறவங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளையும் பதிவிடுங்க. நான் அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு டைரெக்டாக மீன்ஸ் உங்களுடைய பர்சனல் சார்ட்டை நான் டீட்டெயிலாக நான் வந்து வாசிக்கணும், பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். இப்போ 2025 எனக்கு எப்படி இருக்கும், இன் ஃபியூச்சர் லைஃப் எப்படி இருக்கும், அல்லது இதை எய்ம் பண்ணிகிட்ருக்கேன் அது எப்படி நடக்கும் அப்படின்றது உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இந்த திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளையும் பதிவிட்டு அனுப்புங்க. அனுப்பும் பட்சத்தில் உங்களுக்கு விரைவான தன்மையில் நான் எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்றது கிடையாது, உங்களுக்கான ரியல் டைம் என்ன ஒரு டைம் ஓடிட்டுருக்கு, அந்த ரியல் டைம் ப்ரிடிக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.